இந்த ஃபிஃப்டீன் மல்டிபிள் எந்த நம்பர் பண்ணாலும் அந்த நம்பர் அப்படியே போட்டுட்டு அந்த நம்பரோட பாதி டூ ஜீரோவா டுவெண்ட்டி ஃபார்ட்டியில் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டியா, அப்போ வந்து அப்படியே ப்ளஸ் பண்ணணும், ஒரு ஜீரோ மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும், அவ்வளோதான். இதுதான் வந்து சிம்பிள். ஃபைவ் வந்தாலே லாஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் தான் வரும். எந்த ஃபைவ் வேணாலும் எடுத்துக்கோங்க நீங்கள் thirty five, forty five, fifty five, any five எதை எடுத்தாலும் டுவெண்ட்டி ஃபைவ் தான் முடியும். நெக்ஸ்ட் இந்த டூ இருக்கா, இந்த டூக்கு அடுத்த நம்பர் என்ன, த்ரீ. அதை வந்து இதால் இன்டூ பண்ணும். அப்போ two into three six, six twenty five. Hello guys, welcome to my channel. இதுதான் வந்து ஃபஸ்ட்டு வீடியோ நம்ம போர்டில் டீச் பண்ணி நம்ம சேனல் அப்லோட் பண்ணுறது. எனக்கு ரொம்பவே ஹாப்பியாக இருக்குது. போர்டில் டீச் பண்ண இன்னும் நல்லாவும் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து ஒரு இம்பார்ட்டண்ட்டான ஒரு டாபிக் தான் வந்து நம்ம லேர்ன் பண்ண போகிறோம். அது என்னன்னா வேதிக் மேத்ஸ். வேதிக் மேத்ஸா அப்படின்னு ஒன்று நான் வந்து சிலபஸில் பார்த்ததே இல்லையே, நான் இப்போ சொல்கிறேனே அப்படின்னு யோசிக்காதீங்க. வேதிக் மேத்ஸ்னால் ஒன்றும் இல்லை, நம்ம சின்ன வயசுலேருந்து இப்போ மல்டிப்ளிகேஷன், டிவிஷன், அடிஷன், சப்ராக்ஷன்லாம் பண்ணியிருப்போம்ல, அது எல்லாமே ஷார்ட்கட் மெத்தட்ஸில் பண்ணுறது தான் வந்து வேதிக் மேத்ஸ்குள்ளே வரும். லைக் வந்து நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் சால்வ் பண்ணியிருப்போம். எக்ஸாம்னு வரப்போ நம்ம எவ்வளோ ஷார்ட்கட்ஸ் யூஸ் பண்ணுறோமோ அவ்வளோ டைம் சேவ் ஆகும். சிம்பிளான ஷார்ட்கட்ஸ் நான்லாம் லேர்ன் பண்ணியிருப்பேன்ல, நான் மேக்ஸ் யூஸ் மேக்ஸ் வந்து போடுறதுக்கு யூஸ் பண்ணியிருப்பேன்ல, அந்த மாதிரி ஷார்ட்கட்ஸ் தான் உங்களுக்கும் நான் சொல்லித்தர போகிறேன். ஒரு ஆஸ்பிரண்ட்டாக நான் எப்படி படிச்சேனோ அதை உங்களுக்கு சொல்லித்தர போகிறேன். ஸோ வந்து இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். இது வந்து கண்டிப்பாக ஏதாச்சும் ஒன்று வந்து லேர்ன் பண்ணிப்பீங்க. இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர் இருக்குன்னா மல்டிப்ளிகேஷன் ஷார்ட்கட்ஸ் போகலாம். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா இப்போ எனி நம்பர், ஏதாச்சும் ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். இப்போ டுவெண்ட்டி ஃபோர்னு எடுக்கிறோம்னா அதை வந்து டுவெண்ட்டி ஃபைவால் நம்ம இன்ட்டு பண்ணுறோம்னா நம்ம என்ன பண்ணுவோம்னா, நம்ம நார்மலாக என்ன பண்ணுவோம், five into four five into two அப்படின்னு போட்டு அப்புறம் two into four two into டூன்னு போட்டு இன்ட்டு பண்ணிட்டு இருக்கோம். பட் வந்து எக்ஸாமில் நம்ம எப்படி ஈஸியாக பண்ணலாம்னா, எந்த நம்பர் வந்து டுவெண்ட்டி ஃபைவால் மல்டிப்ளை பண்ணுமோ அந்த நம்பரை நம்ம வந்து ஃபோரால் டிவைட் பண்ணிக்கணும். இங்கே வந்து நமக்கு சிக்ஸ் வருதா, அப்போ பக்கத்தில் ரெண்டு ஜீரோ போட்டுக்கணும், அவ்வளோதான். இதுதான் வந்து ஆன்சர். நீங்கள் நார்மலாக வந்து மல்டிப்ளை பண்ணி பார்த்தாலும் இதுதான் வந்து ஆன்சராக வரும். இது வந்து ஒரு ட்ரிக்கு. இது வந்து உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். எனி நம்பர் அதை வந்து ஃபோரால் டிவைட் பண்ணிட்டு வர வர நம்பரோட ரெண்டு ஜீரோ வந்து ஆட் பண்ணால் அது டுவெண்ட்டி ஃபைவ் மல்டிபிளோட ஆன்சர்னு வந்து வந்துடும். ஓகே, இது வந்து ஃபோரால் கம்ப்ளீட்டாக டிவைட் ஆயிடுச்சு. டுவெண்ட்டி ஃபோருங்கிறது ஃபோரால் சிக்ஸ் டைம்ஸ் கம் கம்ப்ளீட்டாக டிவைட் ஆயிடுச்சு. இதுக்கு இதை யூஸ் பண்ணலாம்னு நீங்கள் சொல்கிறீங்க. இஃப் வந்து கம்ப்ளீட்டாக டிவைட் ஆகுறதுனா என்ன பண்ணலாம் அப்படின்னு வந்து ஒரு டவுட் வரும். அதுக்கு நெக்ஸ்ட் நம்பர் போடுறேன். இப்போ நான் இந்த ஷார்ட்கட் படிக்கும்போது எனக்கும் அந்த டவுட் வந்திருக்கும். இந்த மாதிரி வந்து நமக்கு வர டவுட் எல்லாம் சேர்த்து அதை கிளியர் பண்ணுறது தான் வந்து இந்த சீரீஸே. நான் வந்து இப்படி தான் இந்த சீரீஸ் கொண்டு போக போகிறேன். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாத்துக்கும் பிடிக்கும். இப்போ நெக்ஸ்ட் நம்பர் போகலாம். இப்போது தேர்ட்டி ஃபைவ்னு ஒரு நம்பர் எடுத்துக்கிறோம். அதை வந்து நான் டுவெண்ட்டி ஃபைவால் இன்டூ பண்ணும் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த தேர்ட்டி ஃபைவ் நான் என்ன பண்ணுவேன், ஃபோரால் டிவைட் பண்ண பார்ப்பேன். ஃபோரால் டிவைட் பண்ணுறப்போ தேர்ட்டி டூ எயிட் டைம்ஸ் வரும். மீதி வந்து நமக்கு என்ன இருக்கும்னா த்ரீ வந்து ரிமைனிங் இருக்கும். இதுக்கு என்ன பண்ணணும்னா இப்போது ஃபோர் ஃபோரால் மல்டிபிள்ஸ்னால் அதுக்கு ரிமைனிங் ஒன்று த்ரீ வரும், இல்லைனா டூ வரும், இல்லைனா ஒன் வரும். இது மூணு மட்டும்தான் வரும். இதே ஃபோர் வந்துச்சுன்னா அது அடுத்த மல்டிபிளோட டிவைட் ஆயிருமா, அதனால இது மூணு தான் ரிமைனிங் வரும். If one வந்தால் டுவெண்ட்டி ஃபைவ், டூ வந்தால் ஃபிஃப்டி, த்ரீ வந்தால் செவன்ட்டி ஃபைவ்.
சிம்பிள், அவ்வளோதான். இந்த மாதிரி மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நமக்கு என்ன வந்திருக்கு? த்ரீ வந்திருக்கு. அப்போ த்ரீ வந்தால் செவன்ட்டி ஃபைவ். இங்கே நமக்கு என்ன வந்திருக்கு? எயிட் வந்திருக்கா? அப்போ வந்து எயிட் செவன் ஃபைவ். இதுதான் நம்மளோட ஆன்சர். நீங்கள் வந்து நார்மலாக சால்வ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கு வந்து கண்டிப்பாக புரியும். இதெல்லாம் வந்து சின்ன நம்பராக இருக்குது, அதனால நான் அப்படியே கூட மல்டிப்ளை பண்ணிப்பேன்னு நினைக்காதீங்க. எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் இந்த ட்ரிக் வந்து யூஸ் ஆகும். இப்போது one six nine into twenty five எடுத்திங்கன்னா இதை வந்து மல்டிப்ளை பண்ணுறதுக்கு நம்ம அழகாக ஃபோரால் ஃபோர் டைம்ஸ் டிவைட் பண்ணிவிட்டு இங்கே வந்து டூ வரும், எயிட் எயிட் வரும், மீதி வந்து ஒன் இருக்குமா? அப்போ வந்து ஒன்னா நான் என்ன சொன்னேன்? டுவெண்ட்டி ஃபைவ்னு சொன்னேன். டுவெண்ட்டி ஃபைவ் அவ்வளோதான். ஃபோர் டூ டூ ஃபைவ். இதுவே நம்ம ட்ரெடிஷ்னல் மெத்தடில் போட்டுருந்தா எவ்வளோ நேரம் ஆகும் நமக்கு நல்லா தெரியும். எவ்வளோ சீக்கிரம் நம்ம மேக்ஸ் போடுறோமோ அவ்வளோ சீக்கிரம் நமக்கு தமிழுக்கும் ஜிகேக்கும் டைம் இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் மல்டிபிள் பார்த்தோம். நெக்ஸ்ட் வந்து நெக்ஸ்ட்டு வந்து ஃபிஃப்டீன் மல்டிபிள் பார்ப்போம். ஓகே, இப்படி என்ன போடுறேன் சும்மா. ஃபிஃப்டீன் மல்டிபிளில் பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு நம்பர் எடுத்துக்கிட்டீங்க தேர்ட்டி ஃபைவ். ஃபஸ்ட்டே நான் வந்து டஃப்பான நம்பர் போவேன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு புரிய வச்சுட்டு அப்புறம் ஒரு காம்ப்ளிகேட்டாக போட்டு காட்டுறேன். ஃபார்ட்டின்னு எடுத்துக்கிட்டோம்னா ஃபார்ட்டி இன்ட்டு ஃபிஃப்டீன் அப்படின்னு போட்டோம்னா நமக்கு என்ன வரும்னா இந்த ஃபிஃப்டீனால மல்டிபிள் எந்த நம்பரை பண்ணாலும் அந்த நம்பரை அப்படியே போட்டுட்டு அந்த நம்பரோட பாதி டூ ஜீரோவா டுவெண்ட்டியா ஃபார்ட்டியில் பாதினா டுவெண்ட்டியா, அப்போ வந்து இதை அப்படியே ப்ளஸ் பண்ணணும், ஒரு ஜீரோ மட்டும் எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும், அவ்வளோதான். இதுதான் வந்து சிம்பிள் சிம்பிள் ஸ்டெப்பு. அதனால இந்த மாதிரி வந்து ஃபிஃப்டீன் மல்டிபிள்ஸ் இதெல்லாம் வந்து நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். கண்டிப்பாக வேறு ஏதாவது பெரிய சம் சால்வ் பண்ணுறப்போ நமக்கு நடுவில் சிம்பிளிஃபிகேஷன் மெத்தடில் வந்து யூஸ் ஆகும். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க, ஒரு நோட் போட்டு எழுதி வச்சுக்கோங்க நம்ம சீரீஸ்க்குனே. கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணுறீங்கன்னு நம்புறேன். ரொம்ப எஃபர்ட்ஸ் போட்டு தான் வீடியோ வந்து எடுக்கிறேன். ஸோ வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் வந்து தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ்னு ஒரு நம்பர் இருக்குது. அதை நான் ஃபிஃப்டீனால் மல்டிப்ளை பண்ணும் அப்படின்னா நான் என்ன சொன்னேன்? தேர்ட்டி ஃபைவ் தேர்ட்டி ஃபைவ் வந்து அப்படியே போட்டு நமக்கு வந்து என்ன தேர்ட்டி ஃபைவ்ல பாதி என்ன வரும்னா செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் வரும். செவன்டீன் பாயிண்ட் ஃபைவ் அப்படியே போடுங்க. இங்கே ஃபைவு, இங்கே வந்து டுவெல்லு, இங்கே வந்து five, fifty two point five வருதா? நமக்கு வந்து ஆன்சர் என்னன்னா ஃபைவ் டூ ஃபைவ். நமக்கு ஆன்சர் என்ன வரும்னா ஃபைவ் டூ ஃபைவ் இதுதான் வந்து நமக்கு ஆன்சராக வரும். இஃப் வந்து ஆட் நம்பராக இருந்தால் இப்படி தான் ஆன்சர் வரும். இந்த பாயிண்ட் எல்லாம் நம்ம கணக்கு எடுத்துக்கூடாது, ஓகேவா? ஈவன் நம்பராக இருந்தால் நம்ம எக்ஸ்ட்ரா ஜீரோ போட்டோம், பட் வந்து இதுவே த்ரீ டிஜிட் நம்பராக தான் நமக்கு வரும். ஸோ வந்து அந்த ஃபைவ் அப்படியே போடணும், அவ்வளோதான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு நம்பர், எனி நம்பர், இப்போ வந்து ஒரு ஃபார்ட்டி சிக்ஸ்னு வச்சுக்கலாம். அந்த நம்பர் நம்ம ஃபைவால் மல்டிப்ளை பண்ணால் சிம்பிள் ட்ரிக்கு, இது நிறைய இடத்துல யூஸ் ஆகும். நல்லா இதை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த நம்பரை டூவால் டிவைட் பண்ணிட்டு twenty three three zero extra ஒரு ஜீரோ போடணும், அவ்வளோதான். சிம்பிளாக ஒரே ஸ்டெப்பில் வந்து நம்ம ஆன்சர் போடலாம், எவ்வளோ பெரிய நம்பராக இருந்தாலும் சரி. ஓகே, ஈவன் நம்பராக இருக்குது, நீங்கள் டூவால் டிவைட் பண்ணி ஈஸியாக போட்டுருவீங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா ஆட் நம்பருக்கும் வந்து ஒரு ட்ரிக் இருக்குது. இப்போ thirty seven into five thirty seven into five எடுத்துக்கிட்டோம்னா டூவால் டிவைட் பண்ணால் இங்கே ஒரு ஒன்று, இங்கே ஒரு எயிட்டு, இங்கே வந்து பாயிண்ட் ஃபைவ் வரும். அப்போ ஒன் எயிட்டி ஃபைவ். இதுதான் வந்து நமக்கு வந்து ஆன்சர். கிளியராக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி ட்ரிக்ஸ்லாம் நான் எக்ஸாமில் யூஸ் பண்ணுவேன், அதான் உங்களுக்கும் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். கண்டிப்பாக நோட் பண்ணி வச்சுக்கோங்க.
ஓகே, மல்டிப்ளிகேஷனில் இந்த மூணும் சொல்லியிருக்கேன். நெக்ஸ்ட் வந்து எனி டூ டிஜிட் நம்பர், எந்த டூ டிஜிட் நம்பரால் மல்டிப்ளை பண்ணாலும் சில ஸ்டெப்ஸ் எல்லாம் இருக்குது. அதை வந்து நான் அப்கமிங் வீடியோஸில் வந்து சம் சால்வ் பண்ணுறப்ப உங்களுக்கு சொல்லித்தரேன். இப்போவே வேணாம், பேசிக்ஸில் இது மட்டும் கற்றுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ரூட். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து ஸ்கொயர் பார்த்துட்டு அப்புறம் ஸ்கொயர் ரூட் பார்க்கலாம். ஸ்கொயர் வந்து எனி நம்பர், எந்த நம்பர் கொடுத்தாலும் நம்ம ஈஸியாக ஸ்கொயர் ஸ்கொயர் வந்து கண்டுபிடிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா ஒன் டு டென் வரைக்கும் உங்களுக்கு கண்டிப்பாக ஸ்கொயர் வந்து தெரிஞ்சிருக்கணும். இதை வந்து தெரிஞ்சு வச்சுக்கிட்டிங்கனாவே போதும். நம்ம எல்லாருமே சின்ன வயசுலேருந்து படிச்சது தான். இப்போ ஸ்கொயர் வந்து இப்போ எயிட் ஸ்கொயர் நம்ம கேட்குறாங்கன்னா அது சிக்ஸ்டி ஃபோர்னு நமக்கு தெரியும். Nine square eighty one, seven square forty nine, இதெல்லாம் நமக்கு நல்லாவே தெரியும். பட் வந்து எயிட்டீன் ஸ்கொயர், நைன்டீன் ஸ்கொயர் இதெல்லாம் கூட எல்லாம் ம மக்கப் பண்ணி வச்சுருப்பீங்க. பட் வந்து இப்போ வந்து ஒரு twenty four square, twenty eight square, thirty two square இந்த மாதிரிலாம் any number, sixty four square இந்த மாதிரி எந்த நம்பர் கொடுத்தாலும் இந்த ஸ்டெப்ஸில் வந்து நீங்கள் ஸ்கொயர் ரூட் வந்து எடுத்துக்கலாம். சாரி, ஸ்கொயர் வந்து போட்டுக்கலாம். இப்போ வந்து நான் சிம்பிளாக ஒரு ஃபஸ்ட்டு வந்து ஒரு சின்ன நம்பர் வச்சு சொல்லித்தரேன். சிக்ஸ்டீன் இருக்குது. சிக்ஸ்டீன் ஸ்கொயர் எப்படி கண்டுபிடிக்கணும்னா இந்த ரெண்டு நம்பரை தனியாக எடுத்துக்கோங்க. ஒன் ஸ்கொயர் வந்து என்ன வரும்னா ஒன் வரும், ஜீரோ ஒன்னு போடணும். சிக்ஸ் ஸ்கொயர் என்ன வரும்னா தேர்ட்டி சிக்ஸ்னு வரும். நல்லா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த இந்த ரோவில் வந்து ஃபோர் டிஜிட் நம்பர் இருக்கணும். இஃப் வந்து இங்கே டூ இருந்துச்சுன்னா நம்ம வந்து ஜீரோ ஃபோர்னு போட்டிருக்கோம். புரியுதா? வெறும் ஃபோர்னு போடக்கூடாது. ஓகேவா? இங்கே ஜீரோ ஒன் த்ரீ சிக்ஸ் இங்கே ரெண்டு நம்பர் இருக்குன்னா நம்ம அப்படியே போட்டுக்கிட்டோம். ஃபோர் டிஜிட் தான் இருக்கணும், கம்மியாகவும் இருக்கக்கூடாது, அதிகமாகவும் இருக்கக்கூடாது. நெக்ஸ்ட்டு இதோட ஸ்கொயர் தானே கண்டுபிடிக்கிறோம். இதை ரெண்டையும் இன்டூ பண்ணி இதால் இன்டூ பண்ணணும். Six into one six, six into two twelve. அதான் இந்த சென்டரில் போடணும். பார்த்தீங்கன்னா ஆட் பண்ணி பார்த்தீங்கன்னா டூ ஃபைவ் சிக்ஸ். இதுதான் வந்து இதோட ஸ்கொயர். உங்களுக்கு கண்டிப்பாக இது ஈஸியாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரியலன்னா மறுபடியும் வீடியோ வந்து பாருங்கள். மெயினான ஒரு விஷயம் என்னென்னா வீடியோவை டூ எக்ஸ் ஸ்பீடில் பாருங்கள், இல்லைனா ஒன் பாயிண்ட் ஃபைவ் எக்ஸ் ஸ்பீடில் வந்து பாருங்கள். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் ஒரு பெரிய நம்பர் எடுத்து ஸ்கொயர் பண்ணலாமா? தேர்ட்டி ஃபோர் எடுத்து ஸ்கொயர் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு தேர்ட்டி ஃபோர் எடுத்துக்கிட்டோம்னா இந்த த்ரீயோட ஸ்கொயர் என்ன வரும்? நைன். அதனால நம்ம ஜீரோ நைன் போடுறோம். ஃபோரோட ஸ்கொயர் சிக்ஸ்டீன், ஒன் சிக்ஸ்னு போட்டுக்கிறோம். ஓகேவா? நெக்ஸ்ட்டு இந்த three into four twelve, twelve into two twenty four, twenty four நம்ம இங்கே போடுறோம். சிக்ஸ் சாரி சிக்ஸு ஃபைவு இங்கே என்ன வரும்? லெவன் வரும். தேர்ட்டி ஃபோரோட ஸ்கொயர் இதுதான். இந்த மாதிரி ஈஸியாக வந்து நம்ம தேர்ட்டி ஃபோர் ஸ்கொயர் கண்டுபிடிச்சிருக்கோமா இது வரைக்கும்? எப்படி போடுவோம்னா thirty four into thirty four அப்படின்னு போட்டு இன்டூ இன்டூவாக பண்ணிட்டு இருப்போம். அதுக்கெல்லாம் டைம் வேஸ்ட் ஆயிரும். அதனால வந்து இந்த மாதிரி சம்ஸ் வந்து போட கற்றுக்கோங்க. லைக் நம்ம சீரீஸ் வந்து ஃபாலோ பண்ணிங்கன்னா நான் டெய்லி சால்வ் பண்ணுற மாதிரி நீங்களும் சால்வ் பண்ண பழகிப்பீங்க. நெக்ஸ்ட் வந்து ஸ்கொயர் வந்து இப்போ உங்களுக்கு கிளியராக இருக்கும். இன்னொன்று என்னன்னா ஸ்கொயரு எண்ட் வித் ஃபைவ். இதுக்கும் அதே மெத்தட் போடலாம்.
End with five. இப்போது ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் வந்து நான் வந்து கண்டுபிடிக்கணும்னா சிம்பிள், இருக்கிறதுலே ரொம்ப ஈஸியான கான்செப்ட் இதுதான். இந்த ஃபைவு இந்த டூ, ஓகே, இது ரெண்டையும் எடுத்துக்கோமா. இதில் வந்து ஃபைவை ஃபைவ்னு வந்தாலே லாஸ்ட் நம்பர் டுவெண்ட்டி ஃபைவ் தான் வரும். எந்த ஃபைவ் வேணால் எடுத்துக்கோங்க நீங்கள். Thirty five, forty five, fifty five, any five எதை எடுத்தாலும் டுவெண்ட்டி ஃபைவ் தான் முடியும். நெக்ஸ்ட் இந்த டூ இருக்கா, இந்த டூக்கு அடுத்த நம்பர் என்ன? த்ரீ. அதை வந்து இதால் இன்டூ பண்ணும். அப்போ two into three six, six twenty five. இதுதான் வந்து இதோட ஆன்சர். ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த ஃபைவால் எண்ட் ஆகிற நம்பருக்கு ஸ்கொயர் கண்டுபிடிக்கிறது ரொம்ப ஈஸி. நல்லா கற்று வச்சுக்கோங்க. ஓகே, இப்போ இது சொல்லிட்டீங்க. இப்போ வந்து நான் ஒரு ஒன் not three square வந்து நான் கண்டுபிடிக்கணும். எப்படி பண்ணுவோம்? மூணு நம்பர் இருக்குது எனக்கு அப்படின்னு வந்து டவுட் வரும். இந்த மூணு நம்பர் எடுத்துக்கிட்டோம்னா நம்ம ஃபஸ்ட்டு ரெண்டு நம்பர் பிரிச்சுட்டு இந்த நம்பர் தனியாக பிரிக்கணும். இப்போ டென் ஸ்கொயர் என்ன வரும்? ஹண்ட்ரட் வரும். த்ரீ ஸ்கொயர் என்ன வரும்? நைன் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணணும்? ஜீரோ நைன் போடணும். இந்த மாதிரி த்ரீ டிஜிட் நம்பர் வந்துச்சுன்னா ஒரு ஒரு நம்பர் நம்ம எக்ஸ்ட்ரா போட்டுக்கணும். நெக்ஸ்ட் இந்த ten into three thirty, thirty into two sixty, sixty இங்கே போட்டோம்னா one zero six zero nine. இதுதான் வந்து ஒன் not த்ரீயோட ஸ்கொயர். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படியே வந்து ஒரு ஒரு ஸ்டெப் இன்க்ரீஸ் ஆகாத ஒன்று ஒன்று வந்து நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணிக்கோங்க. லைக் வந்து ஒன் not three square இந்த மாதிரிலாம் நமக்கு வந்து கேட்க மாட்டாங்க. நான் வந்து எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், அவ்வளோதான். புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஸ்கொயரு. நெக்ஸ்ட் வந்து ஸ்கொயர் ரூட் கான்செப்ட். ஆக்சுவலி இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களோட ரிவ்யூ சொல்லுங்கள். ஒரு வீடியோவில் வந்து இவ்வளோ டாபிக்ஸ் கவர் பண்ணுங்கள், அதுவே போதும். அது வந்து உங்கள் டீச்சிங், நீங்கள் டீச் பண்ணுற விதம் வந்து மாற்றுங்க கொஞ்சம். நெக்ஸ்ட் வந்து ஒரு நம்பருக்கு எப்படி ஸ்கொயர் ரூட் கண்டுபிடிக்கிறதுன்னு பார்க்கலாம். ஸ்கொயர் வந்து நான் ஸ்கொயர் வேல்யூஸ் ஒன்லேருந்து டென் வரைக்கும் நான் இங்கே எழுதி வச்சிருக்கேன். இது நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதனால வந்து இப்போ வந்து பார்க்கலாம். இது எல்லாத்துக்குமே நமக்கு தெரியும். இப்போ வந்து சம்ஸ்குள்ளே போகலாம். இப்போ ஏதாச்சும் ஒரு நம்பர் லைக் வந்து one one five six root எடுத்தா என்ன வேல்யூ வரும் நமக்கு வந்து கொஷின் வந்து கேட்பாங்க. ஓகேவா? இதுக்கு வந்து நம்ம எப்படி சால்வ் பண்ணணும்னா லாஸ்ட் டிஜிட் இதை வந்து பாருங்க. இந்த லாஸ்ட் டிஜிட் வந்து எதுல எண்ட் ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா ஃபோர் ஸ்கொயர் வருது, சிக்ஸ் ஸ்கொயர் வருது. ஓகேவா? அப்போ வந்து ஃபோரு சிக்ஸ் இது ரெண்டையும் இப்படி போட்டுக்கோங்க. இது ரெண்டுல தான் கண்டிப்பாக ஒன்று வரும். அது வந்து இப்போ நம்ம ஃபைண்ட் பண்ண போகிறோம். நெக்ஸ்ட் இந்த நடுவில் இருக்க நம்பரை நெக்லெக்ட் பண்ணிடுங்க. இது வந்து நமக்கு தேவையே இல்லை ஸ்கொயர் ரூட்டை பொறுத்த வரைக்கும். நெக்ஸ்ட் இந்த லெவன் இருக்கா, இந்த லெவனுக்கு முன்னாடி என்ன ஸ்கொயர் வேல்யூ வரும்னு பாருங்க. நயன் வருமா? லெவனுக்கு ஃபோர் எடுத்துட்டோம்னா சிக்ஸ்டீன் மேலே போயிடும். அப்போ வந்து நயன் வருமா? அப்போ வந்து நயன் எதோட ஸ்கொயர்னா த்ரீயோட ஸ்கொயர். இது ரெண்டும் தான் வந்து நமக்கு வரதுக்கு பாசிபிள். If ஆப்ஷனில் இந்த ரெண்டு வேல்யூ இருந்தால் அதை போட்டுக்கோங்க. ஆப்ஷனில் இல்லைன்னா இது ரெண்டுக்கும் நடுவில் தேர்ட்டி ஃபைவ்னு ஒரு வேல்யூ இருக்கும். ஓகேவா? தேர்ட்டி ஃபைவ் ஸ்கொயருங்கிறது நம்ம ஈஸியாக எடுத்துடலாமா? நான் என்ன சொல்லி கொடுத்துருக்கேன்? ஃபைவோட ஸ்கொயர் எப்படி எடுக்கணும்னா, சாரி ஃபைவ்ல எந்த ஆகிற நம்பரோட ஸ்கொயர் வந்து எப்படி எடுக்கணும்னா லாஸ்ட்டில் டுவெண்ட்டி ஃபைவ் இந்த முன்னாடி நம்பரோட அடுத்த நம்பரை வந்து மல்டிப்ளை பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்னா அப்போ இங்கே வந்து டுவெல் வரும். அவ்வளோதான். ரொம்ப ரொம்ப சிம்பிள். இது நடத்துகிறப்பவே எனக்கு ஆசையாக இருக்குது, ஏன்னா அவ்வளோ சிம்பிளாக இருக்குது இதெல்லாம். பார்த்தீங்கன்னா ஒன் டூ டூ ஃபைவ் இதுதான் வந்து நமக்கு வந்து தேர்ட்டி ஃபைவோட ஸ்கொயர். ஓகேவா? தேர்ட்டி ஃபைவோட ஸ்கொயரு. ஓகே, நெக்ஸ்ட் வந்து தேர்ட்டி ஃபைவ் இங்கே இருக்குது. தேர்ட்டி ஃபைவை விட ஸ்கொயரை விட கம்மியாக இருந்தால் இது, அதிகமாக இருந்தால் இது. இந்த ஸ்கொயரை விட இது என்னவா இருக்குது? கம்மியாக இருக்குது. அப்போ வந்து தேர்ட்டி ஃபோர். இதுதான் வந்து நமக்கு ஆன்சர். சிம்பிளான ஸ்டெப்ஸில் வந்து முடிச்சிடலாம். இது வந்து நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனால இவ்வளோ லேட் ஆகுது. பட் வந்து நீங்கள் ப்ராப்பராக ப்ராக்டிஸ் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் போட்டிங்கன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும். ரொம்ப ஈஸியான சம்ஸ் இதெல்லாம். ஸோ வந்து இதோட நான் வந்து வேதிக் மேக்ஸில் எடுத்துகிட்டு வந்த கொஞ்சம் டாபிக்ஸ் வந்து கம்ப்ளீட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் டாபிக்ஸ்லாம் நான் வந்து சால்வ் பண்ணுறப்ப சொல்கிறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னுமே ஈஸியாக வந்து புரியும். நிறைய மெத்தட்ஸ் வந்து நான் வச்சிருக்கேன். அதெல்லாம் வந்து உங்களுக்கு டீச் பண்ணணும் நான் நான் ரெடியாக இருக்கேன். நீங்களும் கண்டிப்பாக ரெடியாக இருப்பீங்கன்னு நம்புறேன். ஒரு நோட் போட்டு கண்டிப்பாக ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. நோட்ஸ் வந்து நோட்ஸ் நமக்கு ஹெல்ப் பண்ணுற மாதிரி வேறு எதுவுமே ஹெல்ப் பண்ணாது. இப்போ நம்ம பார்ப்போம், ஒரு நாலு நாள் வந்து பார்த்தோம்னா நமக்கு மறந்துடும். ஆனால் வந்து நோட்ஸ் இருந்துச்சுன்னா அது ஒரு டைம் ரிவைஸ் பண்ணுறப்ப நமக்கு நல்லாவே ஞாபகம் இருக்கும். நான் சும்மா ஒரு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். வீடியோ ஷார்ட்ஸ் பார்ப்போம் நம்ம எல்லாருமே. அந்த ஷார்ட்ஸில் நமக்கு வந்து நிறையா வந்து சம்ஸ் வந்து சால்வ் பண்ணி சால்வ் பண்ணி காட்டுவாங்க, ஒரு செகண்ட்ல ஆன்சர் அந்த மாதிரி. ஆனால் அந்த நொடி நமக்கு ஞாபகம் இருக்கும். அதுக்கப்புறமேட்டு அடுத்த நாள், அதுக்கு அடுத்த நாள் அப்போல்லாம் நமக்கு ஞாபகம் இருக்குமா? கண்டிப்பாக இருக்காது. அதுக்கு தான் வந்து நோட்ஸ் போட்டு வச்சுக்கணும் அப்படின்னு சொல்கிறது. நோட்ஸ் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. எல்லாமே எழுதலைனாலும் சில இம்பார்ட்டன்ட் பாயிண்ட்ஸ் மட்டும் எழுதி வச்சுக்கோங்க. அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து நான் ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஒரு நல்ல வீடியோ வந்து மேக் பண்ணி அப்லோட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கண்டிப்பாக உங்கள் சப்போர்ட் வந்து எனக்கு கொடுங்க. Thank you for வாட்சிங்.